எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆறு மாதத்திலிருந்து, அதாவது ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைக்கு என்ன உணவு கொடுக்கணும், நம்ம குழந்தைய எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆறு மாதம் வரைக்கும் நம்ம தாய்ப்பால் தான் கொடுக்கணும், தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. ஆறு மாதம் முடிஞ்சதும் குழந்தைக்கு தாய்ப்பால் பத்தவே பத்தாது. அதோட சேர்ந்து இணை உணவுகளும் கொடுக்கணும். வேக வைத்து மசித்த காய்கறிகள், புழுங்கல் அரிசி, பொட்டுக்கடலை, ராகி சேர்த்து அரைத்த மாவுல கஞ்சி செஞ்சு கொடுக்கணும். மசித்த வாழைப்பழம் போன்றவற்றை முதலில் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழக்கணும். அதுக்காக குழந்தை ஆறு மாசம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி வச்சு திணிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை சுவைக்க ஆரம்பிக்கும் போது லைட்டா தான் கொடுக்கணும். இந்த சமயத்துல குழந்தை த குப்புற விழுந்து தானாக எந்திரிக்க முயற்சி பண்ணும். வாயில் போட்டுக்கொள்கிற மாதிரி சிறிய பொம்மைகளாக இல்லாமல் கைகளால் பிடித்து விளையாடுவது போல பெரிய பொம்மைகளை வாங்கி தரணும். கூடிய வரையில் தரையில வந்து உறுத்தாத விரிப்பில் குழந்தைங்களை விடுறது நல்லது. அடுத்ததா ஏழு எட்டு மாதங்கள் ஆகும்போது கஞ்சி, மசித்த காய், பழம் இவற்றிலிருந்து கொஞ்சம் முன்னேறி பருப்பு சேர்த்து பிசைந்த மசித்த சாதம் கொடுக்கலாம். நாம் சாப்பிடுவது போல மூன்று வேளைகள் திட உணவு கொடுக்கணும். தாய்ப்பாலை நிறுத்தவே கூடாது. எட்டாம் மாதத்தில் முட்டி போட்டு தவழ தொடங்கும். குழந்தைக்கு ஞாபக சக்தி வரும் வயதும் இதுதான். இந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி அதன் விளையாட்டுகளும் இருக்கும். எதையாவது துணிக்கு கீழே ஒழித்து வைத்தால் கண்டுபிடிச்சிரும். நன்றாக ட்ரெஸ் போட்டு தலைவாரினா வெளியே போறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கும். அப்பா அலுவலகத்திலிருந்து வருவது போன்ற எல்லாமே குழந்தைக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒன்பது பத்து மாதங்கள் ஆகும்போது ஒன்பதாவது மாதத்திலிருந்து விரல்களை ஒருங்கிணைப்பு நன்றாக இருக்கும். சாப்பாட்டை தட்டுல போட்டு வச்சோம்னாக்கா மேலே கீழே சிந்தி கைகளால அளந்து விளையாடும். ஆனா சிறிய அளவே ஆயினும் வாயில போட்டுக்கும். அப்போதுதான் அது ஒரு வயதுல தானாக சாப்பிட ஆரம்பிக்கும். வீட்டை மிகவும் சுத்தமா வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. எது கிடைத்தாலும் குழந்தை அதை எடுத்து வாயில போடும். குட்டையான மேஜை, டீப்பாய், ஸ்டூல் போன்றவற்றின் மேல் மறந்து கூட கனமான பொருட்களை வைக்கவே கூடாது. பிடித்து கொண்டு நிற்கும் ஆர்வத்துல குழந்தை மேஜை விரிப்பை பிடித்து இழுக்கக்கூடும். அதன் மேலுள்ள பொருட்கள் குழந்தையின் மேல் விழுந்து காயப்படுத்தும். இந்த பருவத்துல காலை, மதியம், இரவு என்பதோடு நான்காவது வேளையாக மாலையில் ஏதாவது ஸ்நாக் கொடு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். ஒரு வயதுல பேச்ச ஆரம்பிக்கும். திட உணவு, தாய்ப்பால் ஆகியவற்றுடன் பசும்பால் அல்லது ஆட்டுப்பால் தான் கொடுக்கணும். பாக்கெட் பால் எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. தாய்ப்பால் இரண்டு வயது வரை தாராளமா கொடுக்கலாம். இன்னைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா பிற்காலத்துல ஆஹ் மார்பக புற்றுநோய் வராம அது தாயை பாதுகாக்கும். வேலைக்கு போகும் பெண்களா இருந்தா தாய்ப்பாலை பிழிஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போங்க. வீட்டுல இருக்கிறவங்க அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி சூடு பண்ணவே கூடாது. அதை வெளியில வச்சீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு வந்துருச்சுன்னா அதை எடுத்து குழந்தைக்கு தாராளமா கொடுக்கலாம். சரிங்களா?
அடுத்ததா வயிற்றுப்போக்கு, ஜலதோஷம், இருமல் மூன்றும் ஒரு வயதுக்கு மேல அடிக்கடி வரும். இவற்றில் ஏதேனும் ஒன்று வந்த பிறகு குழந்தை ஆக்டிவாக இருக்கிறது என்றால் பயப்படவே வேணாம். தானாகவே ஒன்று இரண்டு நாள்ல சரியாயிடும். ஆனா மேற்கூறிய மூன்று பிரச்சனைகளில் ஏதேனும் ஒன்று இருந்துச்சுன்னா, குழந்தை சோர்ந்து போய் இருந்தாலோ மூச்சு திணறல் இருந்தாலோ மருத்துவரின் ஆலோசனையுடன் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். ஓகேவா? எக்காரணத்தை கொண்டும் குழந்தையோட கையில மொபைல் ஃபோன் கொடுக்கவே கூடாது. சரிங்களா? டச் ஸ்க்ரீன் ஃபோன் எல்லாம் தய எந்த ஃபோனுமே கொடுக்காதீங்க. குழந்தையோட மூளையை அது மழுங்கடிச்சிரும். பசில்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க, வச்சு அவங்க குழந்தைங்க விளையாடுவாங்க. சரிங்களா? ஒரு ஒரு வயசு வர வரைக்குமே குழந்தைய ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். கரண்ட் எல்லாம் சுவிட்சு பாக்ஸ் எல்லாம் குழந்தையோட கை கெட்டுறது உள்ள தொலைவில் வைக்காதீங்க. யாராவது பெரியவங்க வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.